ஆத்ம நமஸ்காரம். உலகஷேம பிரகாசிகை. தலைப்பு ஈஸ்வர தத்துவம். துணைத்தலைப்பு ஸ்த்ரீ யோனியும் புருஷ லிங்கமும். சுக்கிலம் உற்பத்தியாகிற இடத்திற்கே யோனி என்று முன்பு சொன்னோம். அது சக்தி யோனி. அந்த சக்தி யோனியாய் இருக்கின்ற பிரம்மரந்திரத்திலிருந்துதான் உலகத்தினுடைய உற்பத்தி. சக்தி என்பது ஸ்திரீ. அதனால் இதற்கு ஸ்திரீ யோனி என்று பெயராயிற்றே அன்றி ஸ்திரீ யோனி என்றால் ஸ்திரீகளின் மூத்திர துவாரம் அல்ல. ஜீவன் அதாவது உயிர் புருஷனாகும். ஜீவன் எப்பொழுது புறமாய் இருக்கின்ற ஜடத்தினுள்ளில் அடங்குகிறதோ, அதாவது தன்னில் தானே அடங்குகிறதோ, அப்பொழுது புருஷனாகிறது. புருஷனாகும் பொழுது மட்டுமே தன்னுடைய லிங்கத்தை அறிய முடியும். அதனால்தான் அதற்கு புருஷலிங்கம் என்று பெயராயிற்றே அன்றி புருஷலிங்கம் என்றால் ஆண்களின் மூத்திரத்வாரம் என்றல்ல. இப்படியாகும் யோனி, லிங்கம், முன் சொன்ன குதம் இவற்றின் நிலைமை. இதனால்தான் இவை மூன்றும் கோப்பியம் அதாவது ரகசியமாக இருக்கின்றன வென்று சொல்லப்படுகிறது. ஆனால் உலகோர் ஆடவர் மூத்திரத்வாரத்தை லிங்கம் என்றும், பெண்டிர் மூத்திரத்வாரத்தை யோனி என்றும், மலத்வாரத்தை குதம் என்றும் சொல்லி வருகின்றனர். அது மிகவும் தவறு. ஏனெனில் இவை ரகசியமாக இருப்பவை அல்ல, பரசியமாய் அதாவது வெளிப்படையாய் உள்ளவையாகும். ஆனால் இவற்றை ஆடையினால் மறைப்பதால் ரகசியமாக இருப்பவை என்று சொல்கிறார்கள். மறைத்து வைத்ததனால் ரகசியம் அல்ல. ஏனென்றால் நாம் பிறக்கும்போது இவை மறைவாக இல்லை, எல்லாம் பரசியமாய் அதாவது வெளிப்படையாகத்தான் இருந்தன. ஆகவே இப்பொழுது சொல்லி வருபவை அல்ல யோனியும் லிங்கமும் குதமும். அவை பிறக்கும் போதே ரகசியமாய் இருப்பனவாகும். ஆகவே அவற்றின் நிலைமை முன் சொன்னது போல ரகசியமாய் இருப்பதாகும். ஆத்ம நமஸ்காரம்.